உயிருடன் உள்ள தி.மு.க நிர்வாகியை இறந்ததாக கூறி SIR பட்டியலில் இருந்து நீக்கம். மணிக்கூண்டு பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேட்டி. திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
திருப்பரங்குன்றம் மேட்ரு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. விரைவில் நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, இது வரைக்கும் வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனைகள் நடக்கும்போது தமிழக வெற்றி கழக விஜய் வந்து அதை பற்றி எந்த விதமான கருத்துக்களுமே வெளியிடலை. அதை பற்றி உங்களோட
அது அவர்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டு என்ன செய்யறது? நான் என்ன கேட்குறேன், இன்னும் ஒரு அரசியல் கட்சியாகவே அங்கீகாரம் பெறவில்லை. அது பற்றி கருத்து கூற நான் விரும்பல. என்ன என்னன்னா ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நிச்சயம் கருத்து கூறுவாங்க. கூறலைன்னா அதை பற்றி பேசி என்ன கேட்போம்?
ஸோ அந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா திராவிட கழகத்திலிருந்து நிறையா சில முக்கிய தலைவர்கள்லாம் போய் இணைகிறாங்க.
எங்க
தமிழக வெற்றி கழகத்தில் நேற்று கூட அர்ஜுன் நாஞ்சில் சம்பத் போயிருக்காரு, முன்னாடி செங்கோட்டையன் போயிருக்காரு.
திராவிடர் கழகம் இல்லையா அவர்?
திராவிட கழக திராவிட
அவர் அதிமுக,
திராவிட கட்சிகள்
இவர் எல்லா கட்சியிலும் இருந்தார். அதனால அங்கங்கே போய் சேருவாங்க, போவாங்க, வருவாங்க. நம்ம அதை பற்றி இல்லை, கட்சி மாறுவதை பற்றி நான் பேசுவதற்கு தயாராக எனக்கு அதை பற்றி தெரியாது. எனக்கு பிறந்ததுலேருந்து தெரியாது.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் SIR பணிகள் வந்து
நான் ஒரே கட்சியில் தான் இருக்கேன், அதான் எனக்கு தெரியும்.
சார், இப்போ SIR பணிகள் வந்து நிறைவடையக்கூடிய நிலையில இருக்கு.
எஸ்ஆர் பணிகள்.
பொது பொதுவாக வந்து எல்லா தொகுதிகளிலுமே குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வந்து வாக்காளர்கள் வந்து நீக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி
நான் ஏற்கனவே பேட்டி கொடுத்தேன் ஏற்கனவே பேட்டி கொடுத்தேன் அன்னைக்கு பேட்டி கொடுக்கையில சொன்னேன், ஒரே இரவில் என்னுடைய தொகுதியில் கிட்டத்தட்ட அன்ட்ரேசபிள்னு சொல்லி ஆப்சன்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆறாயிரம் பேர், இறந்தவர்கள்னு பதினாறாயிரம் பதினாறாயிரம் பேர், அது நீங்களாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் புகார் அனுப்பிச்சிருக்கேன், எல்லா பேர்த்துக்கும் புகார் கொடுத்துருக்கோம். அன்னைக்கு உங்களையும் வச்சு பேட்டி கொடுத்தோம். உங்கள்கிட்ட கலெக்டர் சொன்னார், நாங்கள் பூரா திருப்பி நாங்கள் நீக்கினதெல்லாம் சேர்க்கிறேன். இல்லை போய் பி பிஎல்ஓ எங்கேயுமே போகல. இப்பயும் சொல்கிறேன், பிஎல்ஓ எங்கேயும் வாக்காளர்களை சேர்ப்பதற்காக போகவில்லை. அறையிலே அமர்ந்து நீக்கி விட்டார்கள் ஒரே இரவில். இன்னும் சொல்லப்போனால் வாக்காளர்கள் கையெழுத்துக்கு கொடுத்த மனுவை முறையாக அந்த மனுவை ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, முறையாக வாக்காளர்கள் ஃபில்லப் பண்ணி கொடுத்த மனுவை அப்படியே வச்சுட்டு அதையும் சிப்டரில் போட்டு விட்டாங்க. ஆள் இடமாற்றம் ஆகிவிட்டார்கள் என்று ஒரு அதிசயம். ஆத்தூர் தொகுதியிலே இருபத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கி இருக்கிறார்கள். நான் உடனே சேர்க்கிறேன்னு சொன்னார். எனக்கு நடப்பு நடக்கிறான்னு நடக்கலையான்னு தெரியல, எனக்கு அது நம்பிக்கை இல்லை, என்ன நடக்குதுன்னு தெரியல.
நடக்கட்டும். அப்புறம் என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போ ஷிஃப்டிங் ஆனவங்களை வந்து நாங்கள் திருப்பி ரீஎன்ட்ரி போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாரு. அது
எங்கே நீங்கள் எங்கே என்ட்ரி போட்டால் அவர் தான் விளக்கம் சொல்ல
அவர் வந்து
ஹெலிகாப்டர்
சொல்லுங்க
மாவட்ட ஆட்சித்தலைவர் சூப்பர்
மூலியமா பண்றோம் அப்படின்னு சொல்லி.
சார்.
செக் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் சொன்ன தகவல்.
யோ, நீங்கள் என்ன சூப்பர் செக் எப்படி பண்ண சூப்பர் செக் லென்ஸ் வச்சுருக்காங்களா? ஒவ்வொரு இல்லை வாக்காளர் தொகுதியில் இருக்காங்கன்னு போய் பார்த்தாங்களா?
அவர் அதை தான் தகவல் சொல்றாரு.
எந்த எந்த ஊரில் போய் பார்த்தாங்க?
அவர் அது
நான் தான் சொல்கிறேனே, வாக்காளர் அவங்க கையெழுத்து போட்டு பூர்த்தி செய்த மனுவையே சிப்டரில் சேர்த்துருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், இறந்தவர்களே சேர்த்திருக்கார்கள். பழக்குடுத்து, நரிப்பட்டி, நீலமலைக்கோட்டை, இன்னும் பல இடங்களில் இறந்து விட்டார்கள். இங்கே இருக்க திண்டுக்கல்ல இருக்க திமுகவினுடைய முக்கியஸ்தர் இவர் முருகானந்தவே அவர் இறந்தவர் பட்டியலில் அவர் பெயர் சேர்க்கப்பட்டிருக்க ஒரு இடத்துல.
மொத்தத்துக்கு குளறுபடிங்க SIR பூரா குளறுபடி.
எஸ்ஆர் குளறுபடி அவங்க எங்கேயுமே போகல, உட்கார்ந்த இடத்துல இருந்து பூரா நிரப்பிட்டு ஏதோ ஒரு கணக்கு காமிக்கணும்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு வேலை பார்க்குறாங்க. SIR முழுமையாக சரியாக நடைபெறவில்லை. ஆகவே இந்த SIR வந்து மத்திய அரசு, ஒன்றிய அரசு உடனே இந்த SIR ரத்து பண்ணணும். எங்கள் நாங்கள் அதான் சொல்கிறோம், நீ ரத்து பண்ணு, நீ தேர்தல் நடத்து, வாக்காளர்கள் தான் வந்து வாக்களிக்கட்டும், இல்லைன்னா வாக்களிக்காமல் போகட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. SIR ரத்து செய்யப்பட வேண்டும், இது முறையாக நடைபெறவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.